அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க சுத்தம் ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் டி ராஜேந்திரன், படிப்பு பிஏ பிஎல் முடிச்சிருக்காங்க. வேலை லாயர், சென்னை ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நேரம் பத்து ஐந்து ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்கணம் கும்பம். இவங்களுக்கு சுத்தம் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ரெண்டு பேர். தந்தை பெயர் தேவராஜன், தாயின் பெயர் கமலாதேவி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் சொந்த வீடு, ஆறு ஏக்கர் தோட்டமும் அஞ்சு சென்ட் இடமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மைக்கேல்ராஜ், படிப்பு எம்எஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு நாலு ரெண்டாயிரம். நேரம் ஆறு முப்பத்தி ஆறு ஏஎம். கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் சதாசிவம், அம்மா பேர் ஜமுனா ராணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரடி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்து விவரம் நிலம் அஞ்சு ஏக்கரும், சொந்த வீடு, ஃப்ளாட் ரெண்டு, மொத்த சொத்து மதிப்பு ஆறு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி கதிர்வேல், படிப்பு பிஏ டிஎம்இ முடிச்சிருக்காங்க. வேலை ஸ்பின்னிங் மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நேரம் மூணு நாற்பது ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்கணம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் பாலசுப்ரமணியம், அம்மா பேர் தங்கமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் அந்திய குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி குட்டையப்பாளையம். சொத்துபுரம் மூணு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த பொண்ணாவும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி லிங்கராஜ், படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. வேலை பில்டிங் கான்ட்ராக்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி முப்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ஒன்பது முப்பது பிஎம். கிழமை ஞாயிறு. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் தேசிங்கராஜ், அம்மா பேர் சரஸ்வதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி மொடக்குறிச்சி. சொத்து விவரம் காடு மூணு ஏக்கரும் வீடு ரெண்டும், மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என்எஸ் வினோத்குமார், படிப்பு டிஎம்இ முடிச்சிருக்காங்க. வேலை டெக்னீஷியனாக ஈரோடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ரெண்டு முப்பது பிஎம். கிழமை வெள்ளி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் சுப்பிரமணியம், அம்மா பேர் வள்ளியம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் குன்னாடி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்துபுரம் மூணு ஏக்கர் பூமியும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சதீஷ்குமார், படிப்பு பிஏ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. வேலை ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பதினொன்று ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் தனுசு. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் ஜெயசித்ரா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் முப்பத்தி ரெண்டு சென்ட் இடமும் சொந்த வீடு, மாத குடும்ப வருமானம் எழுபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி லட்சுமணன், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. வேலை சூப்பர்வைசராக திருப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் ரெண்டு முப்பது ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் துரைசாமி, அம்மா பேர் மனோன்மணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பவானி. சொத்து விவரம் சொந்த வீடு, ரெண்டு ஏக்கர் விவசாய பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி தேவேந்திரமூர்த்தி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் எட்டு ஐம்பத்தி ஐந்து பிஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்கணம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் வெங்கடாச்சலம், அம்மா பேர் ருக்மணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இளங்க குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கவந்தப்பாடி. சொத்து விவரம் சொந்த வீடு, பூமி ஒரு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இன்னைக்கு வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பேசிக்கலாம். இது போன்ற பல ஜாதகங்களை பார்க்கறக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் டெய்லி உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.